Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கடலூர் லாரன்ஸ் சாலை சிக்னல் அருகே விளம்பர பதாகை விழுந்ததில் ஒருவர் காயம். சமூக வலைதளத்தில் பரவும் சிசிடிவி காட்சி. கடலூர் பேருந்து நிலையம் செல்லும் வழியில் லாரன்ஸ் சாலை நான்கு மணி சந்திப்பில் சிக்னல் ஒன்று உள்ளது. இந்த சிக்னல் கட்டையில் விளம்பர பதாகை வைக்கப்பட்ட நிலையில் அந்த விளம்பர பதாகை சேதமடைந்து கீழே விழுந்து விபத்து ஏற்பட்டுள்ளது. கடலூர் புதுக்குப்பத்தைச் சேர்ந்த தணிக்கை செல்வன் என்பவர் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது விளம்பர பதாகை அறுந்து விழுந்து புருவம் மற்றும் கைப்பகுதிகளில் காயம் ஏற்பட்டது. தற்போது சிக்னலில் இருந்து விளம்பர பதாகை இருசக்கர வாகனம் ஓட்டி விழும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. கடலூர் நகரில் பல விளம்பர பதாகைகள் அறுந்து விழும் அளவிற்கு இருப்பதால் அதிகாரிகள் அவற்றை சரி செய்தோ அல்லது கண்காணிக்க வேண்டுமென்ற கோரிக்கை எழுந்துள்ளது. சிக்னல் நேரத்தில் விழுந்திருந்தால் பெரும் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும் என சொல்லப்படுகிறது.